இவன்தான் ஹரிஷி, ஒரு சாதாரண பள்ளி மாணவன். ஆனா இவனுக்கு TimeTravelTiffin box ஒன்னு இருந்தது. ஒவ்வொரு நாளும் மதிய நேரம் வரும்போது அவன் டிபன் பாக்ஸை திறந்தான். அப்போ ஒரு மாய ஒளி அந்த நாள் நேரே டினோசார் காலத்துக்கு அவனை பயணிக்க வைத்தது. ஒரு பெரிய ட்ரைசெரடாப்ஸ் பக்கத்திலே இவன் அமர்ந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டான் ஹரிஷ். அடுத்த நாள் டிபன் பாக்ஸை மறுபடியும் திறந்தான். பண்டைய எகிப்து மமி ஒருத்தி இடியாப்பத்தை வாங்க ஹரிஷை துரத்தியது. மூன்றாம் நாளோ டீச்சர் குரல், ஹரிஷ் லஞ்ச் டைம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும் முன்னே ஹரிஷ் திரும்ப பள்ளிக்கூடம் திரும்ப வந்துட்டான். ஆனா ஹரிஷ் என்ன ஒரு அழகான டைம் டிராவல்னு சிந்திச்சான். நாளை டிபன் பாக்ஸ்ல என்ன சர்ப்ரைஸ் தரப்போகுது? ஒரு நிமிஷம் டினோசார்கள், அடுத்த நிமிஷம் மம்மிகள், அப்பிறகு நம்ம ஹரிஷ் சந்திக்க போறது யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்க நாளை லஞ்ச் டைம்ல பார்க்கலாம்.